அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, தமிழுக்கு புதிய சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் என்னங்கிறத பாட்டு வரோம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா யூனிட் 1, அதாவது அலகு 1ல் இலக்கணத்தில் எழுத்து சொல் இதை சார்ந்த வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் அந்த எழுத்து சொல் சார்ந்த என்னென்ன தலைப்புகள், இதில் ஒரு எழுத்தில் 11 தலைப்புகள், இதில் ஒரு 5 தலைப்புகள், 16 தலைப்புகளுக்கும் உரிய வினாக்கள் என்னென்னங்கிறத பார்த்துட்டு அலகு 2 அதில் முக்கியமானது என்னென்ன தலைப்புகள்ங்கிறதுல அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தில் நம்ம பிரித்தெழுது, சேர்த்தெழுது, சந்திப்பிழை, அதே மாதிரி சொல்லில் வேர்ச்சொல், ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், எழுத்துப்பிழை, அந்த பிழையில் என்னென்ன பிழைகள் இருக்குங்கிறத பார்த்தோம். வினைச்சொல் வேறுபாடு, அதாவது இரண்டு வினைச்சொல் கொடுத்து அதனுடைய வேறுபாடுகள் சார்ந்து பார்த்தோம். இந்த 16 தலைப்புகளுக்கும் ஒரு 50, அதாவது 49 கேள்விகள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷனாக பயன்படும். அலகு 2 பார்ப்பதற்கு முன்பாக இதை ரிவிஷனாக பயன்படுத்திக்கங்க. பிரித்தெழுதுக தம் உயிர், இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுமோ? தம் கூட்டல் உயிர். சேர்த்தெழுதுக பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன சொல்? இதை நம்ம சேர்த்தெழுதும் பொழுது பருத்தி எல்லாம் என்பது சரி. சேர்த்தெழுதுதல் பொங்கல், இது ஒரு இல்லை, பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும், எந்த சொல் கிடைக்கும்? இதற்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று என்பது பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல். படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? படிப்பு கூட்டல் அறிவு என்பது படிப்பறிவு என்பதும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது. பசியின்றி, இதை நம்ம பிரித்தெழுத என்ன கிடைக்கும்? பசி கூட்டல் இன்றி என்பது சரி. சேர்த்தெழுதுக நிலவு கூட்டல் என்று, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது நிலவென்று. சந்திப்பிழை அற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இதுல இப்பு வருது, இதுல இப்பு. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இதுல சரியான விடை பார்த்தீங்கன்னா இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும் என்பது சந்திப்பிழையற்ற வாக்கியமாகும். சந்திப்பிழையற்ற தொடரை அறிக.
நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். இதில் இப்பு கிடையாது. அதே மாதிரி புறக்கணிப்போம் இக்கு கிடையாது. நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம் என்பது சரியான சந்திப்பிழையற்ற தொடராகும். சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசகி கொண்டு பார்த்தான். கண்களை கசக்கி, இதில் இக்கு கிடையாது, இதில் இக்கு கிடையாது. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான் என்பது சரியான சந்திப்பிழையற்ற தொடராகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு சீரு. இதற்கு சிறுன்னா என்னத்தை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா சிறுமையை குறிக்கும். சீரு என்பது பாய்தலை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அலி ஆளி. அலின்னா என்னத்தை குறிக்கும் பார்த்தீங்கன்னா அழித்தலை குறிக்கும். ஆலிங்கிறது கடலை குறிக்கும் சொல்லாகும். வழி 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 ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வழின்னா என்னத்தை குறிக்கும்? துன்பத்தை குறிக்கும். வழி என்பது காற்றை குறிக்கும். வழி என்பது நெறியை குறிக்கும் என்பது ஆப்ஷன் ஏ சரி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு என்ன? இது கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா உடலின் உறுப்பு தலை என்பது சரி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. குளவி குளவி. குளவி என்பது குளவிங்கிறது குழந்தையை குறிக்கும். குளவி என்பது வண்டை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று அதே மாதிரி ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஊன், இதில் ஊனில் வந்து ரெண்டு சுழி ஊன் இன்னு. இப்போ ஊன்கிறது உணவை குறிக்கும். ஊன்கிறது மாமிசம், அதாவது புலாலை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணை. இலை இலை. இலை என்பது இளைச்சிருக்க அப்படின்னு சொல்லுவோம்ல, மெலிந்து போதல். இலை என்பது நூல் இலையை குறிப்பதாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கூறு. பறவையிடம் இருப்பது என்ன? இதில் பறவையிடம் இருப்பது இறகு. இதில் இந்த ரா ரா வேறுபாடுகளில் இறகு என்பது சரி. யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. இதில் அப்படியே சொல்லி பாருங்க. அறநெறிச்சாரம் என்பது பொருள் யாது? திருக்குறளை இயற்றியவர் யாது? கம்பர் இயற்றிய நூல்கள் யாது? யாது சொற்களை பேச வேண்டும். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது என்பது சரியான விடை. சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக. அண்ணா நூலகம் எங்கு உள்ளது அப்படிங்கிறது தான் சரியான வினா சொல் ஆகும். அந்த 5 வினாச்சொல்கள் என்னென்னங்கிறத பார்த்துருக்கோம். ஒருமை சொல், இது பழம் என்ன வரும்? இது பழம் அல்லன்னு வராது, இது பழம் அன்று என்பது சரி. ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, மேகம் சூழ்ந்து கொண்டன, மேகம் சூழ்ந்து கொண்டது, மேகம் சூழ்ந்து கொள்கின்றன. இதுல மேகம் சூழ்ந்து கொண்டது என்பது சரியான பிழையற்ற வாக்கியமாகும். கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை தொடரை தேர்க. தன்மை ஒருமை தொடர், இதுல சரியானது பார்த்தீங்கன்னா நான் அல்லேன் என்பது தன்மை ஒருமை தொடராகும். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வாழ் என்பது இது சொல்லோட அடிப்பகுதி கட்டளையா வர்றதுதான் வேர்ச்சொல்லாகும். தந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? தந்தான்னா அதற்கு தா என்பது சரியான வேர்ச்சொல். ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வடிவம் தருக. ஆடு, இந்த வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன வரும்? ஆடியவன் என்பது சரி. ஆடு என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சம், வினையெச்சம்னாவே ஊ ஈ கொண்டு முடியும்னு பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி என்பது சரியான வினையெச்சம். ஆடியங்கிறது பெயரெச்சம், ஆடுதலுங்கிறது தொழிற்பெயரை குறிக்கும். ஆடினான் அப்படிங்கிறது வினைமுற்றா வரும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. செல் செல்றான், வந்து வந்தான், கொல் கொன்றான், வென்று வென்றான். இதற்கு சரியானது நம்ம பார்த்தோம்னே சொல்லிடுவோம். கொல் கொன்றான் என்பது சரியான வேர்ச்சொல் இணையாகும். வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. உறங்கு, இதனுடைய வினைமுற்று என்ன வரும்? உறங்கினால் என்பது சரியான வினைமுற்றாகும். படித்து வந்தான், இது எவ்வகை எச்சம்? ஊ ஈ கொண்டு வந்திருக்கு. படித்து அப்படின்னாவே இது வினையெச்சத்தை குறிப்பதாகும். வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. எதிர்மறை அப்படின்னாவே கொடுத்ததுல நடவாமை என்பது சரியான எதிர்மறை தொழிற்பெயராகும். வேர் சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக்க. இதுல வினையெச்சம் வந்து, கொண்டு, நின்று இதெல்லாம் வந்து கான் கண்ட என்பது சரியான, அதாவது வினையெச்சம் இடம்பெறாத இணையாகும்.
வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாலியர் என்பது சரியான வேர்ச்சொல் எதுன்னு பாருங்க. வால் என்பது வேர்ச்சொல்லாகும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. சென்றனர், இதற்குரிய வேர்ச்சொல் என்னவா வரும்? செல் என்பது வேர்ச்சொல்லாகும். இளமை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இளமைனாவே முதுமைதான் சரியான எதிர்ச்சொல்லாகும். அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறிக. அருகுற அப்படின்னா அண்மையில், அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தொலைவில் என்பது சரியான எதிர்ச்சொல்லாகும். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அணுகுன்னாவே விலகு என்பது சரியான எதிர்ச்சொல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர். அனுபவமே சிறந்த ஆசான். எவ்வகையான செயற்கைக்கோளை ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது? இதுல சரியான, அதாவது பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர் என்பது சரி. பிறமொழி சொல்லுக்கான நிகரான தமிழ் சொல்லை எழுது. பிளாக் போர்டு, இதற்கு கரும்பலகை என்பது சரி. இதில் தவறான இணை எது? கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி, ரிப்பீட் மிகுதியாக, ஈக்குவல் சமமாக, யூஸ் பயன்படுத்துதல். இதில் ரிப்பீட்டுங்கிறது மறுபடியும் மறுபடியும் செய்கிறது, மிகுதி என்பது தவறான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அடல்ட்ரேஷன், இதற்கு என்ன வரும்? இது கலப்படத்தை குறிப்பதாகும். இவற்றுள் எது சரியானது? இருபொருள் ஆக்குதல். இதற்கு சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்குதல்னா செய்தல், சமைத்தல் என்பது சரியான இருபொருள் தரும் சொற்களாகும். ஆக்குதலுக்கு செய்தல், சமைத்தல். நகை என்னும் இரு சொல் தரும் இருபொருளை குறிப்பிடுக. நகை அப்படின்னா எதை குறிக்கும்? உங்களுக்கு சிரிப்பை குறிக்கும். நகை என்பது அணிகலனை குறிப்பதாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து, இதற்கு அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இறைவனை பணித்தால் பெற்றோர் பணிந்தனர். இதற்கு சரியானது இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர் என்பது சரியான ஒன்று. கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகியின் சிலம்பு, கண்ணகியின் சிலம்பு பார்த்தீங்கன்னா இது வன்று என்பது சரியான தொடர். பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. ஏரியில் குளித்து விட்டு மலை மீது ஏறினான்.
அடுத்தது இது தப்பு. அதே மாதிரி ஏரியில் குளித்துவிட்டு, இதெல்லாம் தப்பு தான். ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான் என்பது பிழையற்ற தொடராகும். துன்பத்தை துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். பிழை நீக்கி எழுதுக. அதுக்கு என்ன வரும்? துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் என்பது சரி. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. பிழையை நீக்குக. இதுல நம்மளுக்கு என்ன வரும்னு பாருங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதுல என் வருது, இதுல மலர்கள் வருது, இதுல என் வருது. அப்போ ஆப்ஷன் டி தான். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது பிழையற்ற சொல். கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இதுல நீ வந்தாய் என்பது பிழையற்ற சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம இலக்கணம், அதாவது அலகு 1ல் இலக்கணத்துக்கு எழுத்து மற்றும் சொல் என்னங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவிலிருந்து அலகு 2ல் என்னென்னங்கிறத, ஹெட்டிங்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம அதற்குரிய வீடியோ பதிவுகள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.